இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய 3.5 வருட ஊழியத்தை அல்லது பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் அவர் அடிக்கடி வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் ஜெபம் பண்ணினார். அடிக்கடி மலையின் மேலே ஏறி ஜெபம் பண்ணினார். அவர் அடிக்கடி ராம் முழுவதும் ஜெபித்தார் என்ற வார்த்தையை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். உலகத்திலே வந்து ஆண்டவர் பலத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் அவர் கெத்செமனே தோட்டத்திலே போய் செபித்தார் என்று சொல்லி நாம் முந்தின பகுதியிலே தெளிவாய் வாசிக்கிறோம். அப்பொழுது பேதுருவையும் செபெதேயுவின் குமாரன் இருவரையும் கூட்டிக் கொண்டு அவர் சென்று, நீங்கள் இங்கே விழித்திருங்கள் என்று சொல்லி சற்று அப்புறம் போய், பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆனாலும் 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 என்னுடைய விருப்பத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று சொல்லி பாடுகளை நிறைவேற்றும்படியாய் தேவ சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற ஒரு காட்சியை நாம் இங்கே பார்க்கிறோம். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் தம்மோடு கூட அழைத்து சென்ற சீஷர்களை பார்த்து, ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா? ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க கூடாதா என்ற கேள்வியை கேட்கிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விருப்பத்தை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் நீங்களும் நானும் ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க கூடாதா? ஏன் ஜெபிக்க வேண்டும் என்றால், சோதனைக்குட்படாதபடிக்கு என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை நாம் ஜெபிக்காத வேளையிலே சத்துருவாகிய பிசாசானவன் நம்மை சோதிக்கிறவனாக காணப்படுகிறான். ஆனால் எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு விசுவாசி கர்த்தருக்குள் பலமாய் ஜெபிக்கிறவர்களாக காணப்படுகிறார்களோ அவர்கள் உலக வாழ்க்கையை மேற்கொள்ளுகிறவர்களாக, ஜெயிக்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாய் வாசிக்க முடியும். ஒரு கர்த்தருடைய விசுவாசி எந்த நிலைப்பாடுகளில் எல்லாம் ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது என்றால், ஒரு விசுவாசியினுடைய வாழ்க்கையிலே தனிப்பட்ட ஜெபம் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு விசுவாசியினுடைய வாழ்க்கையிலே இருவராய் கூடி ஜெபிக்க வேண்டிய ஜெபம் இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லிக் கொடுக்கிறது. ஒரு விசுவாசியினுடைய வாழ்க்கையிலே சபையாரோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஒரு ஜெபம் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்றால், ஒரு விசுவாசி கர்த்தரை நோக்கி பார்ப்பது மாத்திரமல்ல, சகல ஜனங்களோடு கூட ஒரு ஐக்கியத்தோடு கூட ஒரு மனதோடு கூட சேர்ந்து ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. முதலாவதாக நாம் தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தானியேலோவென்றால் தினமும் 3 வேளை ஜெபம் பண்ணினான். தானியேலுக்கு உண்டான சோதனை என்னவென்றால், அவனோடு கூட பணி செய்த பிரதானிகள் அவன் மீது குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். எனவே ராஜாவின் மூலமாக 30 நாள் அளவும் ராஜாவை தவிர வேறு யாரிடத்திலும் விண்ணப்பம் பண்ணக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை இயற்றினார்கள். எல்லாவற்றையும் அறிந்திருந்தும் தானியேல் தினமும் 3 வேளை ஜெபம் பண்ணினான். தானியேலுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அவன் கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவனாக காணப்பட்டான். அவன் தேவனுக்கு முன்பதாக குற்றமற்றவன், ராஜாவுக்கு முன்பதாக நீதி கேடு செய்ததில்லை. அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தான். ஒரு மிக சிறந்த குணங்களை உடைய ஒரு மனிதனாக தானியேல் காணப்பட்டான். எனவே தானியேல் தன்னை சுற்றி நடைபெறுகிற சம்பவங்களை பெரிதாய் கொள்ளாமல், தனக்கு விரோதமாய் எழுப்பப்படுகிற காரியங்களை பெரிதாய் எடுத்துக் கொள்ளாமல் அவன் கர்த்தரை நோக்கினான். வேதம் சொல்லுகிறது, அவன் தினமும் 3 வேளை ஜெபம் பண்ணினான். தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. ராஜா தன்னுடைய ஜனங்களை பார்த்து சொன்னபோது, தானியேலின் தெய்வமே மெய்யான தெய்வம் என்று அறிக்கையிட்டான் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நீ கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவனாய் காணப்பட்டு, உண்மை உள்ளவர்களாய் இருந்து, அது மாத்திரமல்ல குற்றமற்றவர்களாக காணப்பட்டு, ஆண்டவரை விசுவாசித்து தினமும் ஜெபிக்கின்ற பொழுது உனக்குண்டான சோதனையிலே ஆண்டவர் ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவதாக அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 25ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். சூழ்நிலை என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் நிமித்தமாய், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தமாய் அவர்கள் அடிக்கப்பட்டவர்களாக, காயப்படுத்தப்பட்டவர்களாக, அவருடைய கால்கள் கைகள் சங்கிலியினாலே பிணைக்கப்பட்டவர்களாக காவல் காக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். மிகவும் வேதனையான ஒரு சூழ்நிலை. ஆனால் மிகவும் இந்த வேதனையான சூழ்நிலையிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் ஜெபித்த வார்த்தைகள் சத்தம், அவர்கள் தேவனை துதித்த அந்த சத்தம் சிறைச்சாலையில் உள்ள அனைவருக்கும் கேட்கப்பட்டது என்பதை நாம் வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். எனவே இவர்கள் ஜெபம் பண்ணி தேவனை துதித்த பொழுது சடுதியில் சிறைச்சாலையின் கதவுகள் அசைந்தது, எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போயிற்று. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் அவர்களை விடுவித்தார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்களை காவல் காத்து கொண்டிருந்தவர்கள், ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் இருவராக கூடி ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஒரு மனிதனுடைய அல்லது ஒரு கர்த்தருடைய விசுவாசியினுடைய வாழ்க்கையிலே தனி ஜெபம் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இருவராய் கூடி ஜெபிக்க வேண்டும். இருவராய் கூடி ஜெபிக்கின்ற பொழுது எல்லாருடைய கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினாலே கழன்று போகிறதை நாம் பார்க்க முடியும். அதுவும் நாம் ஜெபிக்கின்ற பொழுது சத்தமாய், ஏக சத்தமாய் ஆண்டவரை துதித்து ஸ்தோத்தரித்து ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே இவர்கள் ஜெபித்த பொழுது கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம், எல்லா கட்டுகளும் கழன்று போயிற்று. அநேகர் பாவ கட்டுகளிலே கிடப்பதை பார்க்கிறோம். அநேகர் உலகத்தில் உள்ள கட்டுகளிலே கிடப்பதை பார்க்கிறோம். இந்த கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே கழன்று போக வேண்டும் என்றால் இருவராய் கூடி ஜெபிக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் ஜெபிக்கின்ற பொழுது அநேகரை கர்த்தர் விடுதலை பண்ணுகிறார், அநேகரை கர்த்தர் ரட்சிக்கிறார். சிலர் ஆண்டவன்மாரே ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேள்விகளை எழுப்புகிற ஒரு சூழ்நிலையை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நாம் இருவராக கூடி ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலையை மாற்றி விடுகிறார், நம்மை விடுவிக்கிறார், நமக்குள்ளே பெரிய காரியங்களை செய்கிறார். மூன்றாவதாக 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும், யோசபாத்தும் யூதா ஜனங்களும் கர்த்தருடைய சபையிலே வந்து நின்றார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யோசபாத்தை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது அவனுக்கு விரோதமாய் அநேக ராஜ்யங்கள் எழும்பி வந்தன. அவன் கர்த்தருக்கு பயந்து அவரை தேடுகிறதுக்கு ஒருமுகப்பட்டான். வேதம் சொல்லுகிறது, அவனும் அவனுடைய ஜனங்களும் உபவாசத்தோடு கூட கர்த்தருடைய ஆலயத்திலே வந்து நின்றார்கள், கர்த்தருடைய சபையிலே வந்து நின்றார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
அவர்கள் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, இத்தனை திரளான கூட்டத்திற்கு முன்பதாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரை உபவாசத்தோடு கூட நோக்கி பார்த்தார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்களுக்கு விரோதமாய் வந்தவர்கள் தங்களுக்கு தாங்களே வெட்டி வீழ்ந்து போனார்கள். கர்த்தருடைய வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, சபையாக நாம் கூடி ஜெபிக்கின்ற பொழுது, சபையாக நாம் கூடி கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லி துதிக்கின்ற பொழுது, நமக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்களை கர்த்தர் முறியடிக்கிறார் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உபவாசத்தோடு கூட யூதா கோத்திரத்தார் அனைவரும் அவர்கள் பிள்ளைகளும் அவர்கள் பெண்ஜாதிமார்களும் அவர்கள் புருஷரும் கர்த்தருடைய சமூகத்திலே வந்து நின்றபோது கர்த்தருடைய ஆவியானவர் அங்கே இறங்கினார். யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது என்று சொன்னார். அவர்கள் சோதனையை மேற்கொண்டவர்களாக, ஜெயித்தவர்களாக காணப்பட்டார்கள் என்பதை வார்த்தை நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் 12:5 நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் யாவரும் பேதுருக்காக ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை ஏரோது ராஜா பட்டயத்தினாலே வெட்டி போட்டான். அது யூதருக்கு பிரியமாய் காணப்பட்டபடியினாலே கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கிறோம், பேதுருவையும் அவன் பட்டயத்தால் வெட்ட ஆயத்தப்பட்டு சிறைச்சாலையிலே அடைத்து வைத்திருந்தான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது நான்கு நான்கு வகுப்புகளாக கிட்டத்தட்ட ஒரு 16 பேரை பேதுரு தப்பித்து விடக்கூடாது என்பதற்காக காவல் வைத்திருந்தான் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் பேதுருவின் விடுதலைக்காக ஊக்கமாய் ஜெபித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி அவர்கள் ஜெபித்த பொழுது கர்த்தர் தம்முடைய தூதனை சிறைச்சாலைக்குள்ளே அனுப்பினார். தூதன் நின்ற இடத்திலே பிரகாசம் உண்டாயிற்று. அவன் பேதுருவின் விலாவிலே தட்டி அவனை எழுப்பி அந்த சிறைச்சாலையை விட்டு வெளியே அழைத்து வந்தான் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தெய்வ ஜனமே, நீங்கள் தேவ மனிதர்களுக்காக, கர்த்தருடைய ஊழியர்களுக்காக, கர்த்தருடைய அப்போஸ்தலர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது, சபையார் ஊக்கமாய் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து பேதுருவை வெளியே அழைத்து வந்தார் என்று சொல்லி நான் பரிசுத்த வாக்கியத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார். அப்படி ஜெபிக்கின்ற பொழுது நீங்கள் ஆவியினாலே ஜெபிக்க வேண்டும், பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரம்பி ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நீங்கள் சோதனைக்குள்ளே காணப்படலாம், பலவிதமான வேதனைகள் உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம், சத்துருவாகிய பிசாசின் போராட்டம் உங்களுக்குள்ளே காணப்படலாம், சக மனிதர்கள் அல்லது உன்னுடைய இரத்த சம்பந்தமானவர்கள் உனக்கு விரோதமாய் எழும்பி காணப்படலாம். எல்லாவற்றையும் மேற்கொள்ள வேண்டுமே என்றால் நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் உங்கள் சத்துருக்களை மேற்கொள்ளக்கூடிய வல்லமையினாலே உங்களை நிரப்பி உங்களுக்குள்ளே அதிசயங்களை செய்கிறார். உனக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் அவர் முறித்து போட வல்லவராக இருக்கிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். தானியேலுக்கு விரோதமாய் எழும்பின சோதனையிலே தானியேல் தினமும் 3 வேளை ஜெபித்தபடியினாலே கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவனாய், குற்றமற்றவனாய், விசுவாசமுடையவனாய் காணப்பட்டபடியினாலே சத்துருக்களை மேற்கொள்ளக்கூடிய வல்லமையை கொடுத்து தானியேலின் காரியம் ஜெயமாகும்படியாய் ஆண்டவர் உதவி செய்தார். ஒருவேளை நாம் பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடின பொழுது அவர்களை கட்டி வைத்திருந்த எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினாலே கலந்து போனதை நாம் பார்க்கிறோம். சிறை அவர்களை வைக்கக்கூடாமல் வெளியே அனுப்பிவிட்ட ஒரு காட்சியை நாம் நன்றாய் காண முடியும். அது மாத்திரமல்ல, யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் சபையாரும் ஊக்கமாய் ஜெபித்த பொழுது கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்கிறார். கர்த்தர் சத்துருக்களை அல்லது தனக்கு எதிராய் வந்தவர்களை மேற்கொள்ளும்படியான சத்துவத்தை கொடுத்தார்.
அதோடு கூட காவலில் வைக்கப்பட்டிருந்த பேதுருவை கர்த்தர் அந்த கட்டிலிருந்து வெளியே கொண்டு வந்தார். தூதனை அனுப்பினார். மிகப்பெரிய அற்புதங்கள் நடந்ததை நாம் வேதத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் தூங்கினால் பிசாசானவன் களைகளை விதைப்பான். நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்தால் நீங்கள் ஜெயிக்கிற ஒரு அனுபவத்தை, வாழ்க்கையிலே ஆசீர்வாதமான ஒரு அனுபவத்தை, வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் மேற்கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே சோதனைக்குட்படாதபடிக்கு நீங்கள் விழித்திருந்து ஜெபியுங்கள். அவர் உங்களுக்குள்ளே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சோதனைக்குள்ளே கிடக்கிற ஜனங்கள் உம்மை நோக்கி பார்க்க, உம்மை நோக்கி விழித்திருந்து ஜெபத்திலே காத்திருக்க கர்த்தர் அதிகமாய் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். தானியேலை போன்று ஆண்டவரே, இன்னும் பவுலும் சீலாவையும் போன்று, இன்னும் திருச்சபையாரை போன்று சமூகத்திலே காத்திருந்து ஊக்கமாய் ஜெபிக்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அதற்காக உம்முடைய வல்லமை ஒவ்வொருவரையும் பலப்படுத்தட்டும். விண்ணப்பத்தை கேட்டு கர்த்தர் பெரிய அதிசயங்களை செய்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னம் ஒவ்வொருவரையும் பலமாய் நிரப்பட்டும். சோதனையை ஜெயிக்கத்தக்கதான வல்லமை ஒவ்வொருவரையும் பலப்படுத்தட்டும். இயேசுவின் நாமத்தினாலே இவர்கள் மேற்கொள்ளுகிறவர்களாக, ஆசீர்வதிக்கப்படுகிறவர்களாக காணப்பட கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே.